ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாமந்தி செடியில் நிறைய பூக்கள் பூக்கணும், செடி நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக வளரணும், இலை எல்லாமே ஷைனிங்காக இருக்கணும் அப்படின்னா இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஒரு fertilizer ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீசனில் நுனிப்பகுதியை கட் பண்ணி விட்டால் புதிய கிளைகள் வளருமான்னு கேட்டிருக்கீங்க. லாஸ்ட் வீக் நான் நுனிப்பகுதியை கட் பண்ணுற வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ அதுக்கான ரிசல்ட் பாருங்கள். நுனிப்பகுதியை கட் பண்ணிவிட்ட பகுதியை பாருங்கள். அந்த இடத்துல 4-5 புதிய கிளைகள் வந்திருக்கு. அடுத்ததாக இதில் வரக்கூடிய முக்கியமான ப்ராப்ளம் குட்டி குட்டியான கருப்பு கலர் பூச்சிகள். அதுக்கு நீங்கள் நீம் ஆயில் இல்லை அப்படின்னா கற்றாழை ஜெல் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. புதுசாக வைக்கக்கூடிய நாற்றுகளுக்கு என்ன உரம் பயன்படுத்தலாம்னு கேட்டிருக்கீங்க. செடி நல்லா வேர் பிடிச்சி வளர ஆரம்பித்த பிறகு ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஏதாவது ஒரு லிக்விட் fertilizer பயன்படுத்துங்க. நாட்டு சாமந்தி செடிகள் காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு பழைய பூக்கள் அதே மாதிரி அடித்தண்டுலேருந்து காஞ்சிட்டு வர எல்லா இலைகளையும் கட் பண்ணி எடுத்துருங்க. லிக்விட் ஃபர்டிலைசராக வெங்காயத்தூள் ஊற வச்சுக்கோங்க. அந்த தண்ணி ஒரு பங்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் 4 மடங்கு தண்ணி கலந்துட்டு 15 நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்துங்க. இது கூடவே அரை ஸ்பூன் ஃப்ரெஷ் டீ பவுடர் மாதத்துக்கு ஒரு முறை பயன்படுத்துங்க. செடி நல்லா ஹெல்த்தியாக வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும்.